ஓம் சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தாஞ்சநேய சுவாமினஹ ஜெய். சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராமர் சுவாமிகள் பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள், ஜிங்ஜாட்சிகள், பரமஹம்சர்கள், யதீந்திராச்சாரியர்கள், வல்லபாச்சாரியர்களை பற்றி மிக எளிமையாக அபூர்வமாக காட்டி கொடுத்து, சொல்லிக் கொடுத்து, செய்ய வைத்து தேவ தரிசனங்கள், தெய்வ தரிசனங்கள் அத்தனையும் பல கோடி விருட்சங்கள் என்கின்ற மரங்கள், பறவைகளுடைய ஒலிக்குரல்களுடைய அர்த்தங்களை எல்லாம் சொல்லி ஜீவராசிகளுடைய பார்வை, அதனுடைய காருண்ய பார்வை, அதன் வேண்டுதல், அதன் மனதில் உள்ள ஓட்டங்களை எல்லாம் பிடித்து நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சகல இறை பாஷைகளுடன் சகல விலங்கு ஈ எறும்புடன் பேசி நமக்கு அதை எளிமையாக வெளியில் தெரியாதவாறு தெரிந்ததும் தெரியாது போல நமக்கு நடத்தி கொடுத்து நம்மை இன்று வரை வழி நடத்துகின்றவர் சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள். தான் அகஸ்தியர் என்று சொல்லாமலே ஒரு பெயரை தானே மாற்றிக்கொண்டு வைத்துக்கொண்டு நான் தான் மகான் என்று சித்தன் என்று சொல்லாமல் இருந்து எளிமையாக இல்லறத்தோடு கலந்த தெய்வீக வாழ்க்கை, ஊன் உறக்கம் என்பது யாரும் பார்த்திருக்கவே முடியாதது. செல்லாத பாரத தேசத்திலே 4 முறை பாத யாத்திரை சென்று சகல கோடி மகான்கள் குகையில் உள்ளவர்கள், மலைக்குள்ளே இருந்தவர்கள், பல நாடுகளுடைய மொழிகளை எல்லாம் மிக அற்புதமாக பேசக்கூடிய சக்தி வாய்ந்தவர். ஒரு நாட்டிலே வெறும் 16 பேர் இருக்கின்றார்கள். அதை நமக்கு சொல்வதற்கு வரவில்லை, சொல்ல இஷ்டமும் இல்லை, சொல்லக்கூடாது. அந்த இடத்தில் உள்ள பாஷைகளை கூட மிக எளிமையாக அடியாருக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து எதிர்வரும் காலங்கள் எப்படி இருக்கும், நீங்கள்லாம் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை இறை வாழ்க்கையாக, தர்ம வாழ்க்கையாக, சத்திய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை எதிர்காலத்திலே எல்லாமே போட்டி போட்டி, வேகம் வேகம் வேகம், எதிலும் பிடிப்பு இல்லை, தெய்வ நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் சற்று நேரம் இப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது தான தர்மங்களெல்லாம் அங்கங்கே மறைந்து மங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் குரோதம், வேகம், போட்டி, பொறாமை இப்படியெல்லாம் செய்கின்ற ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுத்து சீரழித்து மந்திரம், எந்திரம், தந்திரம், பில்லி, சூன்யம், ஆபிச்சாரம், இப்படி பிரயோகம், ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம், வசீகரணம் இப்படின்ற பல கோடி முறைகளிலே அந்த மாதிரியெல்லாம் செய்து ஒருவருடைய வாழ்க்கையை கெடுத்து அவருடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து வாழ்கின்ற எத்தனையோ பேர் இன்னும் இருக்கின்றார்கள். அப்படி நம்பிக்கை துரோகம் செய்து சோறு அன்னமிட்டவர்களுக்கு கன்னமிட்ட உலகம் இது.
லால் பகதூர் சாஸ்திரிக்கு என்ன நடந்தது? தாஷ்கண்ட் ஒப்பந்தத்திலே அவர் இயற்கையாக மரணமடையவில்லை. அது இருக்கட்டும். நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? நமக்கு குழந்தைகளுடைய கவலை, பள்ளிக்கூடம் போகணும், பெரிய படி படிக்கணும், வெளிநாடு போகணும், நல்ல வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பளம் வாங்கணும், வீடு வாசல் வாங்கணும், கார் பங்களா வாங்கணும். ஆனால் ஒன்று மட்டும் வேண்ட மாட்டேங்கிறாங்க. எந்த விதமான கடன்களும் இல்லாமல் யாருக்கும் கை நீட்டி கடன் வாங்கி கை கட்டி கடன் கொடுக்க முடியவில்லையே என்கின்ற நிலை வரக்கூடாது என்பதும் இங்கே பொருந்தும். எல்லோரும் கடன் வாங்கி தான் வேண்டும். ஆனால் கடன் வாங்குகின்ற நாளை யாருமே பார்ப்பதில்லை. ஏதோ பேங்கில் லோன் கொடுத்தாங்க, ஒரு மனிதர்கிட்ட கேட்டேன் கொடுத்தாங்க. அந்த எந்தெந்த நாளிலே கடன் வாங்க வேண்டும், அதே கடனை எப்பொழுது திருப்பி கொடுக்க வேண்டும், மீண்டும் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு பித்திருக்கள் கடனாக மாத்திருக்கடன், பித்திருக்கடன், தெய்வ கடன், ரிஷி கடன், ஆச்சாரிய கடனை தீர்த்தமா என்பதை மீண்டும் மீண்டும் இங்கே தர்ப்பணாதிகளை பார்த்தோம். அதை செய்து கொண்டு இருக்கின்றவர்களும் உண்டு. ஒவ்வொரு இடங்களுக்கும் எந்த இடங்களுக்கு சென்றாலும் ஒரு பையில் ஒரு தாம்பாளம், தட்டு, தர்பை, எள்ளு கொண்டு போகிறது நமக்கு பாதுகாப்பு. அந்தந்த இடத்திலே உங்களுடைய பித்திருக்கள் ஓடி வருவார்கள். நாளைய மறுதினம் அமாவாசையாக வருகின்றது. எத்தனையோ ஜாதகங்கள் இருக்கின்றது, எத்தனையோ பேருக்கு இருக்கின்றது. ஒருவரை போல் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள் பல லட்சம் பல கோடி பேர் இருக்கின்றார்கள். ஆனால் லக்னங்கள் மாறலாம், அதில் உள்ள கிரக நிலையிலே ஒரு துல்லியமான துல்லியம் துல்லியாதிகள் மாறலாம். இப்படி எத்தனையோ விதங்கள் இருக்கின்றன. எத்தனையோ பிறந்தார்கள், அவர்கள் இருக்கின்றார்கள். சில பேர் வயதான காலத்திலே இறந்து விட்டார்கள். இருக்கட்டும், நமக்கு இப்பொழுது எல்லா லட்சுமியும் ஓடினாலும் கவலைப்படாதீர்கள். தைரிய லட்சுமியை மட்டும் விட்டு விடாதீர்கள். இது நமக்கு எனக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்தது. தனலட்சுமி போட்டும், தானியலட்சுமி போட்டும், சந்தானலட்சுமி போட்டும், சௌபாக்கியலட்சுமி போட்டும், ஆனால் லட்சுமி என்பவள் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் கிடையாது, தேவதை கிடையாது. வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நீங்களே பார்த்திருப்பீர்கள், பல கோடிக்கு பல மில்லியனுக்கு 100 1000 வீடுக்கு அதிபதியாக இருப்பார். இன்றைக்கி ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதெல்லாம் நிரந்தரமற்ற செல்வம். நிரந்தரமான செல்வம் அருள் உலகத்தில் எழுதப்படும். இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நாளைக்கு மார்கழி மாதம் திரு அவதாரமான மாருதி என்கின்ற ஆஞ்சநேயர் என்கின்ற ராம பக்தனாக சதா சர்வ காலமாக பல கோடி யுகங்களாக ராமநாமத்தையே சொல்லிக்கொண்டு இன்னைக்கும் நேரடியாக தரிசனம் செய்கின்ற இடம் மனித ரூபத்திலே அந்த வீணா கானத்திலே எல்லா விதமான வேத வியாகரணங்களை, நவ வியாகரணங்களை தெரிந்து அங்கு பலிபீடத்திலே இசை கச்சேரியுடன் நடத்தும் இடமானது சென்னை திருவள்ளூர் அருகிலே மப்பேடு சிங்கீஸ்வரருடைய ஆலயம். இதை பற்றி பல தடவை சொன்னோம். அந்த பலிபீடத்திலே ஆஞ்சநேயர் சூக்ஷ்மமாக தனது சுயரூபத்துடன் அமர்ந்திருக்கின்றார். நாளைக்கு யாரெல்லாம் போய் அங்கே தெரிந்த அளவுக்கு வாய்ப்பாட்டு, இசை கச்சேரி, தேவாரம், திருவாசகம், வேதம் ஓதுதல், அங்கே வலம் வரும்பொழுது காலை உந்தி நடந்து கொண்டு நமது கையினுடைய வலது கையினுடைய நடுவிரல் பாம்பு விரல் என்கின்ற அதை நமது தலை சுழியிலே வைத்து நிதானமாக குறைந்தது 9 முறை, 11 முறை, 3 முறை, 21 முறை கிரிவலம் வந்து ஆஞ்சநேயருடைய காயத்ரி, ஆஞ்சநேயருடைய அஷ்டகம், ஆஞ்சநேயருடைய அஷ்டோத்திரம், இப்படி சகஸ்ரநாம ஜபங்களை ஓதி பானகம் படையல் செய்து ஆஞ்சநேயருக்கு பிடித்த வடைமாலைகளை செய்து அங்கே ஆஞ்சநேயருக்கு பிடித்த வாழைப்பழங்களை, மலை வாழைப்பழங்களை கொத்து கொத்தாக அங்கே இருக்கின்ற வானரங்களுக்கு இடுவதும், குழந்தைகளுக்கு தானம் கொடுப்பதும், கல்வியிலே, எந்த தொழிலிலும், உத்தியோகத்திலே, சினிமா துறையிலே எதிர்பாராத சினிமாவில் எல்லா தொழில்களிலும் போட்டி பொறாமை இருக்கின்றது. அரசியலிலும் அப்படி தான் இருக்கின்றது, ஆன்மீகத்திலும் இருக்கின்றது. சினிமாவிலே இன்னைக்கு உயர்ந்த நிலையை கொண்டு போவார்கள், நாளைக்கு நம்மளை காலால் எட்டி உதைப்பாங்க. அப்படி ஒரு போட்டி உள்ள ஒரு அது ஒரு கலை. இதில் வாழ்ந்தவர் கோடி, வீணா போனவர்கள் பல கோடி. ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். மாருதிக்கு நாளைக்கு ஸ்ரீராம ஜெயத்தை வெத்திலையில் அழகாக எடுத்துங்கோ, தொடச்சிங்கோ, சந்தனத்தை கையால் அரைச்சி நீரால் அடிச்சுங்கோ, வெத்தலை காமுனால் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், அதில் எழுத்து தெரியலை என்கிறத கவலையே வேண்டாம். நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதி ஒவ்வொரு எத்தலையாக மடித்து கணவன் எழுதி மனைவிட்ட கொடுத்து, இல்லை மனைவி எழுதி கணவன்கிட்ட கொடுத்து, அப்படியே வாழைநாரால் அப்படியே மாலை கட்டுக்கோ, கொண்டு போய் உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே உள்ள ஆஞ்சநேயருக்கு அந்த வெத்தலை மாலை போட்டு, பேப்பரில் எழுதுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வெத்தலை மாலைக்கு அதீதமான பலன். எவ்வளவு பெரிய தரித்திரம் இருந்தாலும் நீங்கும். அதை போட வேண்டியது மப்பேடு சிங்கீஸ்வரர் ஆலயத்திலே அங்கே சென்று வழிபடுவதும் அர்ச்சனைகள் செய்வதும். நாளைக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் அறவே அழிந்துவிடும், ஒழிந்துவிடும். இப்படி ஆஞ்சநேயர் பிறந்த தினம், மனிதனுக்கு பிறந்த தினம் கொண்டாடுறோம். சில மகானுடைய அவதாரம் நேர்த்தி காஞ்சி மகாபெரியவருடைய ஆராதனை என்கின்ற அவருடைய இந்த பூலோகத்தை விட்டு கிளம்பிய நாள். முக்தியே கொடுக்கின்றவர்களுக்கு ஏது முக்தி, சித்தியே கொடுக்கின்றவர்களுக்கு ஏது சித்தி. மகானுடைய திரு ஆராதனை நாள் நடைபெற்றது. இன்றைய கேட்டை நட்சத்திரம் முடிஞ்சு மூல நட்சத்திரம் வரும்பொழுது நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்து கிரீடங்கள் வைத்து ஓஹோ என்று வணங்கி ஆஞ்சநேயரை நிதானமாக அடிப்பிரதட்சணம் வந்து, ஆஞ்சநேயா, நான் பல கோடி பாவங்களோ தவறுகளோ குறைகளோ குற்றங்களோ எது செய்திருந்தாலும் என் குடும்பத்தில் எனக்கு முன்னாடி பின்னாடி 7 7 தலைமுறைக்கு செய்திருந்தாலும் அவைகளை தயவு செய்து மன்னித்து ஸ்ரீ ராமமூர்த்தியினுடைய அனுகிரகத்தால் நீ எனக்கு தைரியத்தையும் ஜெயத்தையும் காரிய ஜெயத்தையும் வீரியத்தையும் அள்ளி கொடுக்குமாறு உன்னை நான் வேண்டுகிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். ஓம் ராமதூத்தாய வித்மகே சீதா வல்லவாய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். இப்படி நிறைய சொல்லலாம். புக்திர்பலம் யசோதைரியம் என்கின்ற மந்திரங்களை ஓதுவதும், நிறைய பழங்களை வைத்து ஆஞ்சநேயருக்கு படைத்து அதை தானம் கொடுப்பதும், பசுக்கு அதே பழத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது புண்ணிய சக்தியானது கோடான கோடியாக வரும். விட்டு போன செல்வங்கள் நம்ம விட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் போயிடுத்து, ஏமாற்றிட்டான் ஐயா, நம்பிட்டேன், கவலையப்படாதீர்கள். இன்றே கோதுமை தவிடை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அது அருகில் உள்ள கோசாலைகள் உங்களுக்கு தெரிந்த இடத்திலே நல்ல நீரை விட்டு பக்கெட்டில் வச்சு தொட்டியில் விட்டு அந்த கோதுமை தவிட கொஞ்சோண்டு உப்பு போட்டு வயிறு நிறையா பசுமாட்டுக்கு நீங்கள் வச்சுட்டு அந்த பசுமாட்டை முடிஞ்சால் கழுவி குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் வைங்கோ. பார்த்து ஜாக்கிரதையாக மாட்டு உரிமையாளர் கோசாலைகளுடைய உத்தரவு பெற்று அதை செய்யும் பொழுது நாளைக்கு முழுமையாக உங்களுடைய தரித்திரம், அதாவது நான் குறைந்து சொல்கிறேன், இந்த மாதத்திற்கு என்னென்ன வரணுமோ, எத்தனை லட்சமோ எத்தனை ஆயிரமோ எத்தனை கோடியோ உங்களுக்கு குமியும் நல்ல நாள். லட்சுமி கடாட்சம் பெறுகின்ற மூல நட்சத்திரத்தில் மூலத்தில் நீ பிடி, அவிட்டத்தில் விடு என்று சொல்வார்கள். அப்படித்தான் நீங்கள் மூலத்தில் பிடித்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சரி பிறக்காதவர்களும் சரி, ஆனால் நாளைக்கு மூலத்தை கடந்தே ஆக வேண்டும். சந்திராஷ்டம தினங்கள் உள்ளவர்களுக்கெல்லாம் நாளைக்கு வெற்றி தருகின்ற பசுமாட்டுக்கு கோதுமை தவிடை நிறைய கொடுக்கின்றவர்களுக்கு குபேர செல்வ யோகம் கொடுக்கும். இது யாராக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரியால் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் கைக்கும் வாய்க்கும் போகுது சார். 10 லட்சம் சம்பளம், 3 லட்சம் சம்பளம், 4 விதமான கடன், படிப்புக்கு வாங்கினேன், அதுக்கு வாங்கினேன், இதுக்கு வாங்கினேன், கொடுத்தேன், கைமாற்று கொடுத்தேன், ஏமாற்றிட்டான், வட்டி கொடுத்தேன், வரவே இல்லை. இப்படி நியாயமான முறையிலே வந்து சேர வேண்டிய அத்தனை காரியங்களும் ஜெயம் ஜெயம் என்று ஜெயப்பிராப்தம் கொடுக்கின்ற அற்புதமான புதன்கிழமையிலே மூல நட்சத்திரத்திலே நாம் இதெல்லாம் செய்வதற்கு என்ன பாக்கியம் செய்தோமோ. அதிதி போஜனம் நாளைய மறுநாள் அமாவாசை திதியிலே பித்ருக்கள் ஸ்தலமான ராமேஸ்வரம், கயா, காசி இப்படி நிறையா இருக்கிறது. அந்த மாதிரி பித்ருமுக்தி ஸ்தலம் திரு ராமேஸ்வரம், குருவி ராமேஸ்வரம், மன்னார்குடி பாமினி, பூவாளூர் கயா பல்குனி கஷேத்திரம், இப்படி அருவி நீரிலே பாப விநாசம் என்கின்ற பாபநாசத்தினுடைய அருவிலே நீராடி செய்வதும், திதி சூன்யம் லக்னத்திலே திதி சூன்யமானது எத்தனையோ பேருக்கு சூன்ய திதியிலே பிறந்திருப்பார்கள். என்னமோ ஜாதகம் பார்த்தேன் நன்னா இருக்குன்னு சொன்னார், தசை நன்னா தான் இருக்குது, என்னை பாடாப்படுத்துது. கவலைப்படாதீர்கள், உள்ளே போய் பாருங்க, நீங்கள் பிறந்த திதி என்ன. திதி என்றால் நாம் என்ன எடுத்துக்கொள்கிறோம்? இறந்து விட்டால் திதி, பிறந்து விட்டால் நட்சத்திரம். ஆனால் இறந்த பொழுதும் நட்சத்திரம் வேண்டும், பிறந்த பொழுதும் திதி வேண்டும். திதி செய்வதைப் போல வேறு எதுவும் செய்ய முடியாது. எத்தனையோ பேருக்கு சூன்ய திதிகளை பிறந்து விடுகின்றார்கள். அவர்களுக்கு சொல்வதற்கான சரியான ஆசான் இல்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள், என்னென்ன திதி, என்னென்ன லக்னத்திற்கு, என்னென்ன நட்சத்திரத்துக்கு விஷ சூன்ய திதிகள் என்று பேர் சொல்வார்கள், திதி சூன்யம் என்று சொல்வார்கள். அப்படி விஷ திதி சூன்ய திதிகளிலே பிறந்தவர்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பட்டீஸ்வரம், சுவாமிமலைக்கு அருகே பட்டீஸ்வரம், அதிலேருந்து ஒரு 3 மைல் தூரத்தில் வடக்க முழையூர், முழைங்கிற பெரிய கொம்பு மாதிரி ஒரு வாத்தியம் ஊ என்று ஊதுவார்கள். முழையூர் பரசுராமர் கஷேத்திரத்துக்கு தக்க அனுமதி பெற்று ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அமாவாசை அன்னைக்கு அபிஷேக ஆராதனை செய்து எறும்புகளுக்கெல்லாம் ரவை, கோதுமை, இந்த மாதிரி கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் மிஷினில் அரைச்சி அதோடு நாட்டு சர்க்கரையை போட்டு கோயில் பூரா உள்ள எறும்புகளுக்கு போட்டிங்கன்னா பல கோடி மனிதனுக்கு உணவிட்ட புண்ணியமும் உங்களுக்கு எறும்பு கொடுக்கிற ஆசீர்வாதம் கொட்டு கொட்டுன்னு செல்வத்தை கொட்டுகின்ற சூன்ய திதிக்கான பரிகார ஸ்தலமாக மிக யோசனைக்கு பிறகு பல பல யோசனைக்கு பிறகு எத்தனையோ பேருக்கு திதி சூன்யம் வந்து விட்டதை என்ன செய்ய வேண்டும்? அடா அமாவாசையில் செய்ய முடியலை, திருதியை வளர்ப்பிறை திருதியை புதன்கிழமைக்கு போகும் வியாழக்கிழமை அமாவாசை, வெள்ளிக்கிழமை பிரதமை, சனிக்கிழமை துதியை, மத்தியானமே திருதியை வந்துடும். திருதியை திதியிலே இதை செய்துவிட்டு உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு ஒரு 5 ஏழை குடும்பங்களுக்கு, அந்த காலத்திலே 100 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு பெரிய மூட்டையை கட்டலாம். மஞ்சப்பொடி, கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம், அரிசி, புளி, வெல்லம், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இப்படியெல்லாம் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் மஞ்சள் பையில் போட்டு ஒரு 5 ஏழை குடும்பங்களுக்கு அதே இடத்தில் வர வைத்து கொடுத்துவிட்டு திரும்பி நீங்கள் பாட்டில் வந்துருங்கோ, திதி சூனியத்தை உடைச்சி விடலாம். அதுக்கு உள்ள பரிகாரம் அதுவே. அதற்கு பிறகு உங்களுக்கு குபேர செல்வ கடாட்சம் கொடுக்கின்ற அக்ஷய லட்சுமியினுடைய ஹோமத்தை செய்து வீட்டிலும் உங்களுடைய வியாபாரத்திலும் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். எதிர்வரும் காலங்கள் இன்னும் பார்த்தேன்னா இப்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது தனுர் மாதம், மார்கழி மாதம் என்னென்னமோ சொல்லுவோம். ஆனால் பருவம் தப்பி கால சூழ்நிலை, காற்று வீசுகிற நேரத்தில் காற்று வீசாது, மழை வர காலத்தில் மழை வராது, முன்னுக்கு பின்னாக இருக்கின்ற காலம். ஏன்னா வாக்கு குற்றங்கள் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கின்றபடினால் காருண்ய வள்ளலான நமது வாத்தியார் எல்லாவற்றிற்கும் நல்வழி காட்டியுள்ளார். ஆனாலும் ஒவ்வொருவரும் தனியாக ஒரு குருவை பிடித்து அவர் மூலமாக செய்து உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளும் பொழுது அதனுடைய பலனும் சொல்லி மாளாத அளவுக்கு கோடி கோடியாக விருத்தியாகும். ஆனால் நாளைக்கு ராமர் லட்சுமணர் படத்தை சீதையோடு வச்சு பட்டாபிஷேகத்தை படத்தை வச்சு, ஆனால் தெற்கு நோக்கி வைக்காமல் அதை பூஜை செய்ய வேண்டும். ஆனால் கோவிலில் சென்று நீங்கள் வரும்பொழுது எத்தனையோ மகான்கள் சித்தர்களையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள், ஜெயந்தி நாள், இப்படி ஆஞ்சநேயர் திரு அவதார நல்ல நாள், அவருடைய அனுகிரகத்தால் நீங்கள் வேண்டும் பொழுது அயோத்தி மாநகரம் ஓஹோ ஓஹோ என்றிருக்கும். இந்த ராமநாம ஜபத்தினுடைய அத்தனை ஜபங்களும் முதலில் சென்று அடைவது எங்கே என்றால் மைசூர் சாமுண்டீஸ்வரினுடைய நந்தியினுடைய திருக்காதுகளிலே சென்று நந்தி பகவான் காசி விஸ்வநாதருக்கு அத்தனையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இப்படி காசியில் இருந்த ஜீவன்களுக்கு ராமநாமத்தை சிவபெருமானே ஓதுகின்ற ஒரு அற்புதமானது ஒன்று உண்டு. ஆனால் அயோத்தியா மாநகரம் தசரத சக்கரவர்த்தி 60,000 ஆண்டுகள் ராஜ்ய பரிபாலனம், தர்மராஜ்ய பரிபாலனம் பண்ண அடுத்த 22ஆம் தேதி ஜனவரி மாதம் நீங்கள் எல்லோரும் குதூகலமான வாழ்க்கையை வாழ வேண்டும். உங்களது இஷ்ட தெய்வம், குலதெய்வம், கிராம தெய்வம் இப்படியெல்லாம் நீங்கள் வணங்கும் போது நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. கவலையே பட வேண்டாம். உங்களது இல்லம் பரிபூர்ணமாக செல்வ கடாட்சமாக, வாடகை வீட்டில் இருக்கிறவர்களுக்கு சொந்த வீடு, கூரை வீட்டில் இருக்கிறதுக்கு பெரிய வாடகை வீடு, நல்ல அருமையான ஒரு இல்லம் கிடைத்து சௌரியமான சந்தோஷமான வாழ்க்கை உண்டு. ஆனால் ஞானம் உள்ளவர்களிடம் கற்றுக்கொள்ளும் பொழுது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் வெற்றி நமக்கு நிச்சயம். 1 2 3ன்னு ஒரு BA படிப்பதற்கு பட்டம் வாங்குவதற்கு 20 வருஷம் ஆகுது. அருள் உலகத்திற்கு அருளை பற்றி தெரிவதற்கு, தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எத்தனை வருஷம் வேண்டும்? ஆனால் கண்மூடி கண்டத்துள்ள மாயாஜாலமாக முடியும். ஆனால் அதற்கான ஒரு மகான் சித்தர் கிடைக்கும் பொழுது அசைச்சா போகிறோம், நாட்டை அசைக்க முடியும் நமது வாத்தியார் சொல்லியிருக்கார். அதனால் இப்படி நீங்கள் தர்மம் செய்யும் போது ஓடியிட்ட பிச்சையும் உவந்துயிட்ட அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் வந்து காக்கும். இப்படி ஆஞ்சநேயருக்கு வடமாலை போட்டு தத்தியன்னம் தயிர் சாதம் பண்ணி நீங்கள் தானம் பண்ணும் பொழுது ராமா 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 ஆஞ்சநேயா என்று சொல்லி கொடுக்கும்போது ஒரு இலையில் வைத்து நல்லா சந்தோஷமாக கொடுங்க. 4 பேர் கொடுத்தாலும் வயிறார கொடுங்க. அதனுடைய பவித்திரம் மாறாமல், அதனுடைய சுவை மாறாமல், ஏதோ ஒன்று கொடுத்தோன்னு கொடுக்காதீங்க. நம்ம சாப்பிட்டா எப்படியெல்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவோம் அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வீடு, உங்களுடைய தொழில், நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை காரியமும் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். இப்படி ஆஞ்சநேயாய வித்மகே ராமதூதாய தீமி தன்னோ சர்வ வல்லப ஆஞ்சநேய பிரச்சோதயாத். 32 அடி குறைவில்லாமல் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர், கும்பகோணம் அருகிலே திருவோணம் என்கின்ற ஆஞ்சநேயர், புலிவலம் என்கின்ற பட்டுக்கோட்டை அருகிலே உள்ள புலிவலம் ஆஞ்சநேயர், மாயவரத்துக்கு பக்கத்திலே குத்தாலத்திலே பெரிய ஆஞ்சநேயர், இப்படி ஆஞ்சநேயர் கோடான கோடி இடத்திலே உயர்ந்த நிலையிலே நின்ற கோலத்திலே அருள் பாலிக்கின்ற ஆஞ்சநேயர் எல்லாம் வணங்கும் பொழுது உங்களுக்கு என்னென்னமோ ஒரு பெரிய அதிசயமெல்லாம் நடக்கும். இப்படி நீங்கள் தெற்கு நோக்கி ஆஞ்சநேயர், முத்துக்குடா ஆஞ்சநேயரை வணங்கும் பொழுது உங்களுடைய வீடு கொடைவள்ளல் நிறைந்த வீடாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே வரும். இதற்கு மேல் நான் சொல்லணும் என்றால் இதே ராமாயணமாக இருக்கும். நாளைக்கு ஆஞ்சநேயர் கோவிலிலே முடிந்த அளவுக்கு தோரணம் மாவளையெல்லாம் கட்டி ஓஹோ ஓஹோ என்று உங்கள் வீட்டு திருமணம் சுப நிகழ்ச்சி போல் நீங்கள் கொண்டாடுவீர்களானால் வெற்றி நிச்சயம் என்பது சத்திய வாக்கு. ஆஞ்சநேயர் என்னைக்கும் நல்லவரே. மகேந்திரப்பள்ளி, சிதம்பரம் அருகிலே உள்ள மகேந்திரப்பள்ளியினுடைய ஆஞ்சநேயர் தான் எதிர்காலத்திலே பிரம்மாவாக திரு அவதாரம் கொள்ள இருக்கின்றார். அதனால் இப்பொழுதே நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கி ராமா ராமா ராமநாமத்தை சொல்லுங்க, ஆஞ்சநேயர் ராமத்தை சொல்லி நீங்கள் வெற்றி பெற வேண்டும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.